அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma வெளியிட்டுள்ள pongal வாழ்த்து செய்தியில், உலகமெங்கும் வாழும் தமிழர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் தமிழர் திருநாளாம் இனிய pongal திருநாளில் தமது அன்பிற்குரிய தமிழக மக்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த pongal திருநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். உழுவார் உலகத்தார்க்கு ஆணி என்று தொடங்கும் குரட்பாவில் வள்ளுவ பெருந்தகை உழவர்கள் உலகத்தார்க்கு அச்சாணி போன்றவர்கள் என்று உழவு தொழிலின் மேன்மையை உலகிற்கு பறைசாற்றுகிறார். இத்தகைய சிறப்புமிக்க உழவு தொழிலை போற்றிடும் வகையில் pongal திருநாளை மக்கள் அனைவரும் மிகுந்த உற்சாகத்தோடு கொண்டாடி மகிழ்கின்றனர். இந்நன்னாளில் மக்கள் தங்கள் இல்லங்களில் வண்ண கோலமிட்டு கொத்து மஞ்சள் குலைகள் கட்டி தித்திக்கும் கரும்பு, காய்கறிகள், பழங்கள் முதலியவற்றை படையலிட்டு புதுப்பானையில் அரிசியிட்டு பால் ஊற்றி அது பொங்கி வரும் போது பொங்கலோ pongal என்று மகிழ்ச்சி குரல் எழுப்பி இறைவனை வழிபடுவார்கள். மேலும் உழவர் பெருமக்கள் தமது வேளாண் நிலங்களில் சாகுபடி செய்யும் விளைபொருட்களின் உற்பத்திக்கு ஆதாரமாக விளங்கும் இறைவனை வணங்கியும் தம்மோடு சேர்ந்து உழைத்து தம் வருமானத்திற்கு அச்சாரமாக திகழ்கின்ற கால்நடைகளுக்கு தமது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் நாளாக தைத்திருநாளை கொண்டாடி மகிழ்கின்றனர். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி என்று திரைப்படத்தில் பாடிய புரட்சித் தலைவர் அவர்கள் தமது ஆட்சி காலத்தில் உழவு தொழிலை காப்பாற்றிடவும் அதனை மேம்படுத்திடவும் சிறு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கினார். புரட்சித் தலைவரின் ஆட்சி காலத்தில் தான் தமிழகத்தில் விவசாய விளைநிலங்களின் பரப்பளவு 17 லட்சம் ஹெக்டேரிலிருந்து 70 லட்சம் ஹெக்டேராக உயர்ந்தது. இந்தியாவிலேயே கரும்பு விளைச்சலில் தமிழகம் முதல் இடத்திலும் நெல் உற்பத்தியில் இரண்டாம் இடத்திலும் இருந்ததை இந்நேரத்தில் நினைவு கூற விரும்புவதாகவும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma வெளியிட்டுள்ள pongal வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று புரட்சி தலைவி அம்மா அவர்களும் உழவர் பெருமக்களின் நலனை பேணி காத்திடவும் அவர்களின் வாழ்வு வளம் பெறவும் தமிழகத்தில் இரண்டாம் பசுமை புரட்சியை ஏற்படுத்திடவும் விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கு வாழ்நாள் முழுவதும் உறுதுணையாக இருக்கும் வகையில் எண்ணற்ற திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணித்தார். அதிலும் குறிப்பாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உழவர் பாதுகாப்பு திட்டம் கொண்டு வந்ததன் மூலம் தமிழகத்தில் விவசாய தொழில் தன்னிறைவு அடைந்ததை யாராலும் மறுக்க முடியாது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் நெல் சாகுபடி உற்பத்தி திறனை மேம்படுத்தும் வகையில் திருந்திய நெல் சாகுபடி முறையில் பயிரிடப்படும் பரப்பினை அதிகரித்தல், பயறு வகைகள் சாகுபடியை பெருக்குதல், தரிசு நிலங்களை சாகுபடிக்கு கொண்டு வருதல், துல்லிய பண்ணையம் மூலம் சாகுபடி மேற்கொள்ளுதல், சொட்டு நீர் பாசன முறையை ஊக்குவிக்க மானியம் வழங்குதல், விளைபொருட்களை பாதுகாப்பாக வைக்க கிடங்குகள் அமைத்தல், வேளாண் இயந்திரங்களை கொள்முதல் செய்ய வேளாண் கூட்டுறவு சங்கங்களுக்கு மானியம் அளித்தல், விவசாயிகளுக்கு குறைந்த வாடகையில் வேளாண் இயந்திரங்களை வாடகைக்கு வழங்குதல் என்று பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தினார்கள்.
இதன் காரணமாக தான் உணவு தானிய உற்பத்தியில் ஒவ்வொரு ஆண்டும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பொற்கால ஆட்சியில் தமிழகம் புதிய சாதனையை படைத்தது என்பதை இந்நேரத்தில் எண்ணி பெருமிதம் அடைவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். நம் நாட்டின் முதுகெலும்பாக விளங்கும் உழவர் பெருமக்களுக்கு என்றென்றும் உறுதுணையாகவும் விவசாயத்தை அழிந்திடாமல் பாதுகாத்திடவும் நாம் அனைவரும், குறிப்பாக இளம் தலைமுறையினர் முன்வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்வதாக purachithaai chinnamma வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சாதி மத பேதமின்றி இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர் என்று அனைவராலும் ஒற்றுமையோடு சமத்துவ பொங்கலாக கொண்டாடப்படுகின்ற இந்த அறுவடை திருநாளில் ஏற்றத்தாழ்வுகள் நீங்கவும், சகோதரத்துவம் தழைக்கவும், ஒருதாய் வயிற்று பிள்ளைகளாக ஒற்றுமை ஓங்கவும் மத நல்லிணக்க பொங்கலாய் நாம் அனைவரும் கொண்டாடுவோம் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் purachithaai chinnamma வெளியிட்டுள்ள pongal வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். மழை, வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்கள், இடுபொருள் விலை உயர்வு, விவசாய கூலி உயர்வு, திமுக விளம்பர ஆட்சியில் நெல் கொள்முதலை சரியாக செய்யாதது, சாகுபடி செய்த பயிர்களுக்கு உரிய ஆதார விலை கிடைக்காதது போன்ற எண்ணற்ற இன்னல்களுக்கு மத்தியிலும் இந்த வேளாண் தொழிலில் தொடர்ந்து ஈடுபட்டு நம் அனைவருக்கும் உணவளிக்கும் உழவர் பெருமக்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைந்திடவும் அவர்களுடைய வாழ்வாதாரம் மென்மேலும் உயர்ந்திடவும் இந்நன்னாளில் எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக் கொள்வதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் purachithaai chinnamma தெரிவித்துள்ளார். தமிழர் தம் வாழ்வில் வளம் பெற்றிடவும், தமிழகத்தில் மக்களாட்சி விரைவில் மலரவும் தமிழர் திருநாளாம் தைத்திருநாளில் வழிபிறக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்வதுடன் அனைவரது வாழ்விலும் இன்பம் பொங்கிட, பசியும் பிணியும் பகையும் நீங்கிட, நாட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திட pongal திருநாளை இனிதே கொண்டாடும் தமிழக மக்கள் அனைவருக்கும் தமது நெஞ்சம் நிறைந்த pongal திருநாள் நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை மகிழ்ச்சியோடு உரித்தாக்கிக் கொள்வதாகவும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் purachithaai chinnamma வெளியிட்டுள்ள pongal வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார்.